கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை, நீங்கள் புறப்பட்டு போய் எல்லா ஜனத்துக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று. இது ஒரு மனிதனால் அனுப்பப்பட்டு மனிதனால் சொல்லப்பட்டு வந்த நாங்கள் அல்ல, இது கடவுளால் அனுப்பப்பட்டது. ஏனென்றால் கடவுள் என்றால் கருணை உள்ளம் கொண்டவர். கடவுள் மனிதனுடைய பாவத்துக்காக, மனுகுலத்தினுடைய மீட்புக்காக தன் உயிரையே தியாகம் பண்ணி பலியாகி மூணாவது நாள் உயிரோடு எழுந்த ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து. இப்ப இந்த கடவுளால் என்ன செய்ய முடியும்? எதையும் செய்ய முடியும். ஏனென்றால் வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் இயேசுநாதர். இந்த இயேசுநாதர் வந்து எல்லா மனுகுலத்தையும் மன்னித்து எல்லாருக்கும் பாவத்திலிருந்து விடுதலையை வாங்கி கொடுத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள வேண்டியதான கடமை நம்மை சார்ந்தது. அதை அறியாமல் தெரியாமல் இன்றைக்கு பல பாவத்துல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாவத்திற்கு பரிகாரம் தேடி எவ்வளவோ நகைகளை, பணத்தை, எவ்வளவோ கடமைகளை செய்தும் அதிலிருந்து எவ்வளவேனும் விடுபடாமல் காணப்படுகிறதான மக்கள் கூட்டம் அது இன்னைக்கு உலக அளவுல நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு மனிதர்களாய் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரு பாவத்தின் சாயலை தரித்திருக்கிறார்கள். இந்த பாவ சாயலிலிருந்து இவர்கள் வெளியே வருவதற்கு ஒரே வழி, இந்த பாவ மன்னிப்புக்கு என்று சொல்லி ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு பண்டைய காலம் நாங்கெல்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த சாராயம் குடிக்கிறவர்கள் யாராவது ஒருவராகத்தான் இருப்பார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் மிக வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள். எப்படியும் ஒரு 40 வயசு, 50 வயசு, 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள் தான் வந்துட்டு அந்த சாராயத்தை குடிப்பார்கள். அது நிரந்தர குடிகாரர்கள் கிடையாது. எப்பமாவது கிறிஸ்துமஸ், ஓணம், தீபாவளி இந்த மாதிரி ஏதாவது நல்ல நாளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சாராயத்தை குடிப்பது, குடிச்சிட்டு கறிமீன் வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க வாட்டுக்கு அவங்களும் உண்டு அவங்க வேலையும் உண்டுன்ட்டு அவங்க வாட்டுக்கு இருந்துக்கிடுவாங்க. அந்த காலத்தை எல்லாம் பார்த்தா பிரச்சனைக்குரிய காலமே கிடையாது. ஆனா இந்த காலம் அப்படி இல்லை. இந்த காலம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம நெல்லிமலையில் இருக்கக்கூடிய அந்த மதுக்கடையில காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வயது வித்தியாசம் இல்லாம நிறைய பேர் சாராயத்தை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல பெண்களும் வாங்குறாங்க. அந்த வழியை அந்த நேஷனல் ஹைவே ரோட்டை கிராஸ் பண்ணக்கூடிய நிறைய டூர் வரக்கூடியவங்களும் வண்டியை நிப்பாட்டி வாங்குறாங்க. எங்க காலேஜில் படிக்கிற பசங்க, ஹை ஸ்கூல்ல படிக்கிற பசங்க கூட ஸ்கூட்டி பைக்கில் வந்து சாராயத்தை வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போய் என்ன பண்றாங்க, அதை குடிக்கிறாங்க. குடிச்சு என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய உடலை கெடுத்துக் கொள்கிறாங்க.
அவங்க உடல் மட்டும் கெடவில்லை, அவங்களுடைய மனதும் கெடுகிறது, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை கெடுகிறது, அவங்களுடைய பெற்றோர் வந்துட்டு அவமதிக்கப்படுகிறார்கள், இவர்களுடைய நீண்டகால பயணம் பாதியிலே நிறுத்தப்பட்டு விடுகிறது. இது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி கொண்டு இருக்கிறது. இதுக்கு இன்னைக்கு அரசாங்கம் வந்துட்டு என்ன பண்ணுகிறது? எல்லா சப்போர்ட்டும் பண்ணுது. ஏன்னா அரசாங்கம் தான் என்ன பண்ணுது? சாராயமே விற்கிது பாருங்க. இதுக்கு நாங்க நிறைய கிறிஸ்துவ அமைப்புகள், நிறைய மற்ற அமைப்புகள் வந்துட்டு இதற்கு எத்தனையோ முறை எதிர்குரல்களை எழுப்பியும் அதை எவ்வளவு வேணும் கண்டுகொள்ளாத அரசாங்கம். ஏன்னா சாராயத்தினால இவங்களுக்கு நிறைய வருமானம் வருது அப்படிங்கிறதான ஒரு தப்பான கான்செப்ட்ல சாராயத்தை என்ன பண்ணுறாங்க? வித்து கொண்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய நாட்டுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய சாபக்கேடாகத்தான் காணப்படுகிறது. ஏன்னா குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா அவங்களுடைய நிதானம் இல்லாமல் மாறிவிடுகிறார்கள். பைக் ஓட்டுவதிலையும் கார் ஓட்டுவதிலையும் மற்ற எந்த ஒரு வேலை செய்வதிலையும் அவங்களுடைய மனநிலை தடுமாற்றம் அடைந்து விடுகிறது. அவங்க அவங்களாகவே இல்லை, அவங்களுடைய மைண்டு டைவர்ட் ஆகுது, அவங்க ஆக்சிடென்ட்ல அவங்க காயப்பட்டு விடுகிறார்கள், அல்லது தப்பான ஒரு காரியத்துல உடன்பட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா செத்து போய் விடுகிறார்கள். இது வந்துட்டு இந்த காலத்துல எல்லா இடங்களையும் நடந்துகிட்டே இருக்கு. நாளொன்றுக்கு செய்தித்தாள், சோசியல் மீடியா, டிவி சேனல் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த சாவு எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது. இனியும் போதைப் பொருள், பீடி, சிகரெட்டு, போயில, கஞ்சா, கணேசு, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதையெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு பயன்படுத்தி அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு பெரிய நோயாளியாக மாறி விடுகிறார்கள். இப்ப ஆரம்பத்துல தெரியாது, இள ரத்தம் தெரியாது. போக போக ஒரு ஸ்டேஜ் ஆகும்போது உள் உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்படும், நுரையீரல் பாதிக்கப்படும், இருதய ஹார்ட் பாதிக்கப்படும், கிட்னி பாதிக்கப்படும், அதே மாதிரி அவங்களுடைய கண் பாதிக்கப்படும், மூளை பாதிக்கப்படும், அவங்களுடைய கை கால்கள் எல்லாம் நடுக்கம் கொடுக்கும், அவங்களுடைய இல்லற வாழ்க்கை இன்பமாக இருக்காது. அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டு அனாதையாக்கப்படுகிறார்கள். திருமணம் முடித்த பிறகு அவங்களுடைய மனைவி விதவையாக்கப்படுகிறாள், அப்பா அம்மா வந்துட்டு பரிதவிக்கப்படுகிறார்கள். எத்தனையோ விதமான கருத்துக்களை எத்தனையோ பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். இதெல்லாம் தப்பான ஒரு வாழ்க்கை தானே. அப்ப இது இன்னைக்கு நவீன காலம் தான். டெக்னாலஜி வந்துட்டு இன்னைக்கு நிறைய வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய டெக்னாலஜி வந்துட்டு இன்னைக்கு நவீன காலத்துல தயார் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு டெக்னாலஜி, விஞ்ஞானம், அறிவியல் போன்றதான வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு மக்கள் அழிவை நோக்கி பயணிக்கிறார்கள். இந்த செல்போன் சாதாரண ஒரு செல்போன், அந்த செல்போன் வந்து எப்ப வந்து அதிகமாக விற்பனை செய்யப்பட்டுச்சு தெரியல? இந்த கொரோனா பீரியட் தான். கொரோனா வந்த காலத்துல ஸ்கூல் எல்லாம் அடைச்சிட்டாங்க. ஸ்கூலு, காலேஜ், மற்ற ஒவ்வொரு நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டு இருந்தது. அன்றைக்கு இந்த ஆன்லைன்ல பாடம் கற்றுக் கொடுப்பதாக அரசாங்கம், கோர்ட் எல்லாம் ஒரு தீர்மானம் பண்ணாங்க. சரி, செல்போன் மூலமாக பிள்ளைங்களுக்கு வீடுகள்ல இருந்து என்ன பண்ணலாம், பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ போன் எல்லா பெற்றோருக்கும் அறிவிப்பு கொடுத்த உடனே பெற்றோர் என்ன பண்ணாங்க, அங்கங்க இஎம்ஐ கடன் வாங்கி, லோன் வாங்கி, சங்கத்துல வாங்கி என்ன பண்ணாங்க, நகை நட்டு அடமானம் வச்சு ஒரு ஆண்ட்ராய்டு போனை பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. இவங்க அந்த போனை தப்பாக பயன்படுத்துறாங்க. படிக்கிறாங்களா? போன்ல வந்துட்டு பாடத்திட்டங்களை படிக்கிறாங்களா அப்படின்னா 100 பேர்ல ஒரு 5 பிள்ளைங்க 10 பிள்ளைங்க தான் உண்மையா படிக்கிறாங்களே தவிர பாக்கி 99%, 90% மாணவர்களும் அந்த போனை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கேமு, இன்ஸ்டாகிராம், யூடியூப், பேஸ்புக், இப்படி வாட்ஸ்அப், அதே மாதிரி நிறைய குரூப், இந்த மாதிரி தேவையற்ற படங்களை பார்ப்பது, தேவையற்ற பழக்கங்களை கற்றுக்கொள்வது, அதுலயே அவங்கள நேரத்தை செலவாக்கி அவங்களுடைய கண் பாதிக்கப்பட்டு, உறுப்புகள் பாதிக்கப்பட்டு, செல்போன் இல்லை என்றால் நான் இல்லை, செல்போன் இல்லை என்றால் நான் இல்லை என்ற நிலைக்கு இந்த மாணவர்கள், மாணவிகள், குடும்ப பெண்கள், குடும்ப ஆண்கள், வயது முதிர்ந்த பாட்டி தாத்தாக்கள் கூட தள்ளப்பட்டு உள்ளார்கள். எங்களுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அல்லேலூயா Good News Media அப்படின்னு சொல்லி. அந்த யூடியூப் சேனல்ல வந்துட்டு பல லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அப்போ ஒரு நாள் திண்டுக்கல்ல இருந்து ஒரு அம்மா பேசுறாங்க. அம்மா, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஐயா, நான் திண்டுக்கல்ல இருந்து பேசுறேன். அம்மா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஐயா, நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப ஆடு மேய்க்கிற அம்மா என்கிட்ட போன் கான்டாக்ட்ல வராங்க. எப்படின்னு சொன்னா, நான் உங்களுடைய செய்தியை வந்து யூடியூப்ல பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன வயது, ஏஜ் அப்படின்னு சொல்லி கேட்டா 73 வயசு. 73 வயசு அம்மா கூட செல்போனுக்கு அடிமை ஆயிட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? முன்னாடி எல்லாம் வந்துட்டு ஒரு வாரத்துல ஒரு சினிமாவை போய் பார்ப்பாங்க, குடும்பமா போய் தியேட்டர்ல பார்ப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நினைச்ச படத்தை, எந்த படம் பார்க்கணும், எந்த சினிமா நமக்கு விருப்பமானது அப்படின்னு சொல்லி செல்போன்ல அடிச்சு கொடுத்தா போதும், என்ன ஆயிரும், அந்த படத்தை நம்ம பார்க்க முடியும். வைதேகி காத்திருந்தாள், படிக்காதவன், நல்லவன், கெட்டவன், ஆட்டுக்கார அலமேலு, என்ன படம் வேணும், என்ன பாட்டு வேணும், என்ன தேவை உங்களுக்கு எல்லாமே வருது. அப்ப இன்னைக்கு மனித சமுதாயம் இந்த இன்டர்நெட் செல்போன் மூலமாக நேரங்களை வீணடிக்கிறார்கள். இதனால வறுமை, நோய், தரித்திரியம் தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. ஏன்னா எல்லாரும் சோம்பேறிகள் ஆயிராங்க, வேலைக்கு போறது கிடையாது. முன்னாடி எல்லாம் காவல்துறை ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கும்.
சரியா அந்த ரோடுல எல்லாம் வந்துட்டு இந்த போலீஸ் அதிகாரிகள் வண்டிகளை நிப்பாட்டி டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆளுக்கு ஒரு செல்ல நாங்க பாக்குறோம், ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டை கவனிக்கிறோம், எல்லா துறையும் பார்க்கிறோம், எல்லா துறையுமே இன்னைக்கு தூங்கி கொண்டிருக்கிறது. ஆனா ஒரே ஒரு காரியத்துல கண் விழிப்போடு இருக்கிறார்கள், செல்போனை பார்ப்பதுல. அப்போ இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சு. இப்போ சட்ட திட்டங்கள் எல்லாம் வந்துட்டு கண்மூடித்தனமாக மாறிவிட்டது. என்ன தப்பு பண்ணினாலும் பண்ணிக்க, பண்ணிட்டு வேற பார்ட்டி ஆபீஸுக்கு போ, யூனியன் ஆபீஸுக்கு போ, அவங்க உன்னை என்ன பண்ணிடுவாங்க, காப்பாத்தி விட்டுருவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போட்ட எஃப்ஐஆர் என்ன பண்ணிடுவாங்க, திருப்பி வாங்கிடுவாங்க. கோர்ட்டுக்கு போனா உன்னை 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க, அப்புறம் உன்னை ஜாமீன்ல வெளியே விட்டுருவாங்க. இதுதான் நடக்குது பாருங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான தவறுதலை செய்தவர்கள் எல்லாம் நிரபராதிகளாக இன்னைக்கு கோர்ட் வந்து என்ன செய்கிறது, தீர்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் வந்துட்டு பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிறது. ஒரு நீதி இல்லை, நியாயம் இல்லை. கடைசி காலம், கொடிய காலம். யாருக்கு வேதனை, யாருக்கு ரத்தம் குலைகிற கண்கள், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு வேதனை என்று சொல்லி கேட்டால் இந்த குடிக்கிற குடும்பங்களுக்கு மிகப்பெரிய வேதனை, குடிக்காத குடும்பங்களுக்கு இன்னும் பல வேதனைகள். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால், கடவுள் வந்துட்டு ஒரு கோயிலிலோ அல்லது வேற ஒரு மலையிலேயோ குன்றிலேயோ குடியிருக்கிறவர் அல்ல. கடவுள் குடியிருக்கிறது மனிதனுடைய இருதயம். மனிதன் ஆலயமாக மாறினால் மட்டுமே நாடும் வீடும் குடும்பமும் தனிநபரும் சீரடைவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மனிதன் கடவுளை தேடி இன்னைக்கு பல மைல்களுக்கு அப்பால் போய் வருகிறான். எதற்காக போகிறான்? வழிபட போகிறான், பலியிட போகிறான், அதன் இவனுடைய பாவத்திற்கு பரிகாரத்தை தேடி போகிறான். போனபடியே திரும்பி வருகிறானே தவிர அதுல எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. எவ்வளவு வேணும் அவனுக்கு என்னதில்லை, அதுல இருந்து ஒரு விடுதலை இல்லை. அப்போ பாவத்திற்கு சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப யாரு சாகணும்? பாவம் செஞ்ச எல்லாருமே சாகணும், அவங்களுக்கு மரண தண்டனை தான் என்று வேதம் சொல்லும் போது எந்த ஒரு நபரும் சாக வேண்டாம். எல்லாருக்காக கடவுளாகிய நானே என்ன பண்ணுகிறேன், சாகிறேன், பலியிடுகிறேன், பாவ நிவாரண பலியாக பலியிடுகிறேன் என்று சொல்லி இயேசு கடவுள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக எல்லா மனுகுலத்தின் பாவத்திற்காக கல்வாரி சிலுவையிலே அவர் தியாகமானார், அவர் பலிக்கடாவானார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூணாவது நாள் உயிர் தெழுந்தார். இன்னைக்கும் இளைய சமுதாயமே, இளைய ஜெனரேஷனே, நீங்கள் கவனியுங்கள். உங்கள் வாலிபத்தை நீங்கள் எப்படி வேணாலும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி சொல்லவில்லை. பைபிள் மிக அழகாக, தெளிவாக, துல்லியமாக சொல்லப்படுகிறது. வாலிபன் தன்னுடைய வாலிப வயதுல படைத்த கடவுளை நினைக்க வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு நிறைய வாலிபர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. வாலிபத்தை அடைந்தால் அப்பாவாவது அம்மாவாவது கடவுளாவது மண்ணாவது கல்லாவது எதுவுமே இல்லை எனக்கு, சரியா, எனக்கு அப்படி ஒண்ணு தேவையே இல்லை அப்படின்ட்டு அவங்க தப்பான வழியில போய் அவருடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். படிக்கிற மாணவ மாணவர்களே, நீங்கள் சிந்திக்கணும். பெற்றோராகி நாங்கள் உங்களை படிக்க வைப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறோம். நீங்க 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களை படிப்ப வைப்பதற்கு பல லட்சங்களை செலவிடுகிறோம். 12ஆம் வகுப்பு முதல் அடுத்து நீங்கள் 3 ஆண்டு, 4 ஆண்டு, 5 ஆண்டு கல்லூரி படிப்பை படிப்பதற்கு, நீங்கள் மெடிக்கல் படிப்பதற்கு, இன்ஜினியரிங் படிப்பதற்கு, பாலிடெக்னிக் படிப்பதற்கு உங்களுக்காக எத்தனையோ லட்சங்களை செலவிடுகிறோம். பல லட்சங்களை பெற்றோராகிய நாங்கள் உங்களுக்கு தெரியாமலே கடன் வாங்குகிறோம். எஜுகேஷன் லோன், நகை அடமானம், வீட்டுப்பட்ட அடமானம், பல சங்கங்களில லோனை வாங்கி எப்படியாவது என்னுடைய மகன் என்னுடைய மகள் படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், ஒரு அதிகாரியாக வரணும் என்று ஆசைப்படுவது தப்புல்ல நண்பர்களே. ஆனால் ஆசைப்பட்டதால உங்கள் தாயையும் தகப்பனையும் நீங்கள் நிந்திக்க கூடாது. இன்னைக்கு நீங்க படித்து ஒரு பெரிய கல்லூரியில போய் படிக்கும் போது, ஒரு காலேஜுக்கு போய் 4 பணக்கார நண்பர்களை பார்த்த உடனே அந்த பெத்த தாயையும் தகப்பனையும் நீங்கள் பிறந்த ஊரையும் மண்ணையும் உங்களுடைய அந்த தூய்மையான அந்த பூர்வீகத்தையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதை நான் அன்போடு உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே வாலிபமும் இளவயதும் மாயே என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. வாலிப போயிரியா, நானும் சரியான ஒரு வாலிபனாக இருந்து இன்னைக்கு அந்த வாலிபத்திலிருந்து நான் என்ன பண்ணிட்டேன், அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டேன். சரிங்களா? அன்னைக்கு இருந்த அந்த பலம், அன்னைக்கு இருந்த அந்த தெம்பு, அன்னைக்கு இருந்த அந்த ரத்தோட்டம் இன்னைக்கு இருக்கிறதா? இல்ல. சரியா? இதே மாதிரி எல்லாருமே ஒரு நாள் வாலிபத்தை தாண்டி அடுத்த கட்டத்தை அடைய வேண்டிய நிலை வரும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஆகவே வாலிப வயதுல படைத்த கடவுளை நினைக்க வேண்டும் என்றுதான் கடவுள் சொல்கிறார். ஆகவே நீங்க நோய், பண பிரச்சனை, பல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கேஸ் வழக்கு எல்லாருக்குமே இருக்குங்க பிரச்சனை. யாருக்கு பிரச்சனை இல்ல? பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இயேசு கடவுளிடத்துல இருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக அரசாங்க அங்கீகாரம் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஒவ்வொரு மலைநாட்டிலையும், எஸ்டேட் பகுதிகளிலும், கிராமப்புறங்களிலையும், இன்னும் சோசியல் மீடியாவிலையும் இத்தகைய நற்செய்திகளை மக்களுக்கு வழங்கி வருகிறோம். பார்த்து பயன்பட்டவர்கள், கேட்டு பயன்பட்டவர்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள். ஆகவே இந்த மஞ்சுமலை புதுக்காட்டு பகுதியில் இருக்கிற மக்களே, உங்களுக்காக நாங்கள் ஒரு பிரார்த்தனை மட்டுமே செய்ய முடியும். எங்களிடத்தில் நீங்கள் வருவீர்கள் என்றால் உங்களுக்கு உச்சிதமான நல்ல ஆலோசனைகளை எங்களால் வழங்க முடியும் என்பதை நான் மிக சந்தோஷத்துடன் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஆகவே வயநாடு என்கிறதான நம்முடைய கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய வயநாடுல சென்ற மாதத்துல ஒரு கொடூரமான அந்த மண் சரி, நிலச்சரிவு ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான பேர் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டு விட்டார்கள். இன்றைக்கும் நிறைய அந்த உயிர் பிணங்களை கண்டுபிடிக்க இயலாமல் போய்விட்டது. சரியா? எத்தனையோ விதமான சூழ்நிலைகளில் கொரோனா காலத்துல பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்து போய்விட்டார்கள். 2018ல வெள்ளம் வந்துச்சு. வெள்ளத்துல பல்லாயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டார்கள். மூணார் பெட்டிமுடியில மண் சரிவு ஏற்பட்டது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள். நம்ம இருக்கிற இந்த வண்டிப்பெரியார் பஞ்சாயத்துல இருந்து ஒரு 12-14 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய முல்லை பெரியார் டேமுடைய நிலையை ஒவ்வொருவரும் நினைத்துக் கொள்ள வேண்டும். முல்லை பெரியார் டேமு உடைந்தால் நம்முடைய கேரளாவில பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மாண்டு போய் விடுவார்கள். வண்டிப்பெரியார் என்கிற ஒரு பட்டணமே இல்லாமல் போய்விடும். ஆகவே இப்படிப்பட்டதான இந்த காலத்துல நமக்கு கடவுள் நம்பிக்கை மிகவும் அவசியம். கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு மிகவும் அவசியம். தன்னம்பிக்கை அவசியம். உழைப்பு அவசியம். இன்னைக்கு விலைவாசி உயர்வு உச்சத்தை அடைந்து விட்டது. அரிசி விலை, எண்ணெய் விலை, பருப்பு விலை, காய்கறி விலைகள், பால் முதல் எல்லாவற்றிற்கும் ஒரு இருமலுக்கு, தொண்டை கரகரப்புக்கு போடக்கூடியதான ஒரு விக்ஸ் முட்டாயினுடைய ரேட்டை யாருக்கிட்டையும் கேட்காமல் 1 ரூபாய் இருந்த முட்டாயை 2 ரூபாயை மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது என்ன அநியாயம், என்ன அக்கிரமம்? GST இன்னும் அதே மாதிரி பல்வேறு விலைகளை போட்டு இன்னைக்கு நம்ம உழைக்கிற காசெல்லாம் என்ன பண்ணுகிறோம்? வியாபாரிகளிடத்துல கொண்டு போய் இன்னும் நம்ம என்ன செய்கிறோம்? பல இடங்கள்ல கொண்டு போய் வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த அவல நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் கடவுளுடைய கருணையும் கிருபையும் பாதுகாப்பும் நமக்கு அவசியம் என்பதை இந்த மாலை வேளையில் அன்போடு கூறிக்கொள்கிறேன். ஆகவே என்னுடைய செய்தியை நான் இந்த இடத்துல நிறைவு செய்கிறேன். God bless you.
அண்ணா, யாராவது ஒரு ஆள் ஜெபம் பண்ணுங்க. லைவ் ஆஃப் பண்ணிடா. இல்லை, லைவ் போட்டாதான் நம்ம போட்டு முடிஞ்சு.
Praise the Lord. இந்த வேளையில.